ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடடா ரொம்ப நாளாக அந்த குரலை கேட்காம நிம்மதியாக இருந்தமே மறுபடியுமா அப்படின்னு சில பேருக்கு தோணலாம். இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்ற மாதிரி சில பேருக்கு தோணலாம். லீவில் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாமே அப்படின்றதுக்காக வீடியோஸ் போடலை. இப்போ வந்து ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது Back to school ஒரு 4 Craft ஐடியா பார்த்துடலாமா? Welcome to 3 days 3 topics. Idea number 1. இது நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த வந்து அந்த பாக்ஸோட Piggy bank வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி ஹார்லிக்ஸ் டப்பாவோ, பூஸ்ட் டப்பாவோ, போன்விட்டா டப்பாவோ ஏதோ ஒரு டப்பா அவங்க கையில் கிடச்சதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த கார்னர் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து செக்யூர் பண்ணிவிடுங்க செலோ டேப் போட்டு. இப்போ ஃபுல்லாக வந்து செக்யூர் பண்ணி முடிச்சாச்சா. அடுத்ததாக நம்ம பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்துட்டு அழகான ஒரு ட்ரெஸ் வந்து ரெடி பண்ணணும். அந்த ட்ரெஸ் வந்து நீங்கள் A4 ஷீட்டாக எடுத்துக்கலாம், இல்லை பழைய கிளாத் இருந்துச்சுன்னா கிளாத்தாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து பிரிண்டட் பேப்பர் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ, உங்களுக்கு என்ன போட்டு ஒட்டணும்னு தோணுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வெறும் A4 sheet கூட நீங்கள் போட்டு கவர் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பேஸ்ட் பண்ணி முடிச்சாச்சா. அங்கங்கே கொஞ்சம் தெரியும், அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுக்கு தெரியுறதை மட்டும் கவர் பண்ணியிருக்கேன், மற்றதெல்லாம் அப்படியே விட்டுட்டேன். அடுத்தது இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க. அந்த ஷீட்டை கரெக்டாக அந்த மாதிரி பார்டர் வர மாதிரி பார்த்து கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ மணி சேவ் பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி காலம்ஸ் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குத்து மதிப்பாக தான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் லைனாக வந்து அமௌண்ட்டை ஃபில் பண்ணாமல் இது மாதிரி அங்கங்கே ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி அடிக்கிறது கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கச்சாமுச்சான்னு அங்கங்கே வந்து போட்டுக்கோங்க. ரேண்டமாக வந்து நம்பர் செலக்ட் பண்ணி நான் வந்து போட்டிருக்கேன். அப்புறம் பாப்பாவோட நேமு, டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு அதை உட்காந்து கணக்கு பண்ணி கால்குலேட்லாம் பண்ணி 2463 ருபீஸ் வந்துச்சு. சாரி 63 ருபீஸ் வந்துச்சு. மொய் வச்சா கூட 101 தான் வைப்போம். அது என்ன கால்குலேஷன்லாம் தெரியாது, குத்து மதிப்பாக போட்டேன். இப்போ நம்மளோட Piggy bank பாக்ஸ் ட்ரெண்டிங்கில் இருக்கிறது ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் காயினை போட்டுட்டு எந்த காயின் போட்டிங்களோ அது வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க, இந்த மாதத்தில் ஒரு 500 ரூபா சேவ் பண்ணணும் அப்படின்னு உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சேவிங்ஸ் ரொம்ப முக்கியம், அது குழந்தைங்களுக்கு இப்போலேருந்தே சொல்லிக் கொடுங்க. ஐடியா நம்பர் 2 என்னென்னு பார்த்துடலாம். சேம் அதே மாதிரி தான் அந்த மாதிரி ப்ரோட்டீன் பாக்ஸஸ் அப்புறம் பூஸ்ட் பாக்ஸஸ்லாம் எடுத்துக்கோங்க. 2 பாக்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன், நீங்கள் 3 கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மேலே அந்த கதவுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கதவு ஜன்னல்கள் இப்போதைக்கு நமக்கு தேவையில்ல, அதனால் அதை தூக்கி கட் பண்ணி வெளியில் வச்சுருங்க. இப்போ அந்த 2 பாக்ஸையும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கையால் கோடு போடாமல் ஸ்கேலை வச்சு அழகாக அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு முடிச்சதுக்கப்புறம் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு அந்த இது சாண்ட்விச்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த பாக்ஸ் மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. பிரிஞ்சிருக்க 2 பேர்த்தையும் நம்ம வந்துட்டு ஃபெவிகால் போட்டு நம்ம வந்துட்டு ஒட்டி வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி 3 நண்பர்கள் இருந்தாலும் 3 பேர்த்தையும் ஒன்னோட ஒன்று இந்த மாதிரி லைன் பை லைனாக ஒட்டிட்டு அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி மேட்சிங்கான ஒரு ட்ரெஸ்ஸை வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட புக்கு ஷெல்ஃபாக தான் வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து நீங்கள் புக்ஸு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். A4 sheet இருந்துச்சுன்னா A4 sheet store பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்க நிறைய பேர் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் கமெண்ட்டும் கேட்டுட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாமே ஸ்கூல் போகிறதுக்குள்ளே இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி உங்களுக்கான ஸ்பேஸ் ஏரியாவை நீங்களே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி ஸ்கூல் ஆரம்பித்தோடனே அப்படியே புது ஸ்பேஸில் சூப்பராக படிக்கலாம். ஐடியா நம்பர் 3. அடுத்த ஐடியா என்னன்னு பார்த்துடலாமா? இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நீட்டு ஷேப்பில் இருக்க ஒரு பாக்ஸ் எடுத்துருக்கோம். இப்போ இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படுக்கவாட்டத்தில் இருந்த பாக்ஸ் எடுத்தோம். இப்போ வந்து நின்றுட்டு இருக்க பாக்ஸை எடுத்துக்கோங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு மார்க்கிங் எல்லாம் ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து இந்த பக்கம் ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி கட் பண்ண போகிறோம், அந்த சைடு ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி கட் பண்ண போகிறோம். மார்க்கிங் போட்டிங்களா? இப்போ இந்த பக்கம் ஒரு ட்ரையாங்கிள், அந்த பக்கம் ஒரு ட்ரையாங்கிள், மீதி இருக்கிற எக்ஸஸ் எல்லாத்தையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை ரெண்டையும் இணைக்கிறதுக்கு ஒரு பாலம் வேணும். அந்த பாலத்துக்காக இந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்டிக் வந்து எடுத்துக்கோங்க. சீவாங்குச்சி இல்லாமல் கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற ஸ்டிக்காக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டையும் இப்போ இணைக்க பாலம் ரெடி பண்ணியாச்சா. அடுத்ததாக ஒரு ஷீட்டை வந்து இந்த மாதிரி மடக்கிட்டு அப்படி இந்த வீட்டோட கூரை இருக்கும்ல, அந்த கூரை மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. மடக்கிட்டு இது உள்ளே வந்துட்டு நான் ரெண்டையும் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரோல் வந்து தேவைப்படுது. அதை பேப்பர் அந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மாதிரி பொசிஷனில் நம்ம வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதை வந்து க்ளூகன் போட்டு நான் வந்து ஃபுல்லாக ஒட்டி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்மளோட க்யூட்டான டஸ்ட்பின் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம், ஸ்டிக்கர்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம், கலர் பேப்பர் இருந்துச்சுன்னா கலர் பேப்பர் ஒட்டிக்கலாம். ஸோ எப்படியோ உங்கள் டேபிளுக்கு ஒரு க்யூட்டான ஒரு டஸ்ட்பின் வந்து வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பெரிய பாக்ஸில் பண்ணாலும் பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும். ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது. ஸோ ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கிட்டு இருப்பீங்க. போன வருஷம் நிறைய பேர் லேபிள்ஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இந்த டைமும் நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. வீடியோஸ் போடவே முடியல. ஸோ பேக்கிங், கொரியர் இப்படியே போயிட்டுருக்கு. இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு லேபிள்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லேபிள்ஸ் மட்டும் இல்லாமல் பென்சில்ஸ், பென்னும் அவைலபிளாக இருக்குது. கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்போ ஆஃபர் போயிட்டுருக்கு மே 25ஓட. என்னென்ன வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா 18 லேபிள்ஸ், கூடவே 18 நேம் ஸ்டிக்கர்ஸ், 5 கஸ்டமைஸ்டு பென்சில், 5 கஸ்டமைஸ்டு pen, ஒரு கீ செயின், கூடவே காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு பவுச்சும் வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும். உடனே வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மே 25 வரைக்கும் தான் இந்த காம்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. ஐடியா நம்பர் 4 என்ன அப்படின்றத பார்த்தலாம். 2 கார்ட்போர்ட் பீஸ் வந்து எடுத்திருக்கேன். அந்த மாதிரி நீளமாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ சேம் அதே மாதிரியே மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்ககிட்ட இருக்கிற சிரப் பாக்ஸு, தூக்கி போடுற பாக்ஸு, பென்சில் பாக்ஸு, என்னென்ன பாக்ஸ்லாம் இருக்கோ அந்த பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு இதை 2 பீஸாக வந்து கட் பண்ண போகிறோம். அதுக்கு தான் 2 பக்கமும் செல்லோ டேப் போட்டு செக்யூர் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ அது உள்ளே அடங்குற மாதிரி பார்த்து 2 சைஸில் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து 3 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த பக்கம் ஒரு பீஸு, அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு பீஸ். இதை வந்து கம் போட்டு அப்படியே ஒட்டிடுங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இதை ஃபுல்லாக கலர் பண்ணிடலாம். வாவ், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பென்சில் மாதிரியே. இதை நீங்கள் அப்சரா பென்சிலாகவும் வச்சுக்கலாம், இல்லை நட்ராஜ் பென்சிலாக வேணும்னாலும் வச்சுக்கலாம், இல்லை பூ போட்ட பென்சிலாகவும் நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். உங்களோட ஸ்பேஸில் வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா, என் பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கம் வந்து பிளாக் இங்கு, ப்ளூ இங்கு, அதுக்கப்புறம் அதுக்கு யூஸ் பண்ணுற அந்த சிரஞ்ச் எல்லாமே வந்துட்டு வச்சுருக்காங்க. பென் ஹோல்டராகவே யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோ வேணும் அப்படின்னா பார்ட் 2 கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் போகிறதுக்குள்ளே அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.